நலந்தரும் சொல்லை நான் கண்டு கொண்டேன் நமோ நாராயணா எனும் நாமம். இராமானுஜரின் வரலாற்று மகிமையின் தொடக்கம். திருக்கோஷ்டியூர் நம்பியின் முகமாற்றம் கண்டு ராமானுஜர் மகிழ்ந்தார். ஏனெனில் சற்று முன்பு வரை தன் செயலால் கோபப்பட்டு கடுகடுத்து நின்ற அவரது முகம் திருமாலின் பற்றி அமர்ந்திருக்கும் செந்தாமரை போல் மலர்ந்தது. அது மட்டுமல்ல, ராமானுஜர் அதுவரை ஒருமையில் அழைத்த நம்பிகள் திடீரென மரியாதையாக பேசினார். ராமானுஜரே, தங்கள் பணிவு என்னை கவர்ந்தது. ஊருக்கு நல்லது செய்ய வேண்டும் என்று தங்களது பரந்த மனப்பான்மையை யாருக்கு வரும் என்றவர் அனைவரும் எதிர்பாராத வகையில் மற்ற ஏவுகணை வீசினார். ராமானுஜரே, நீ தாங்கள்தான் எனக்கு குரு. உங்கள் விரிந்த இதயத்தை பார்த்தால் நீங்கள் நிச்சயமாக அந்த மாணவனின் அன்பு என்பது எனக்கு எள்ளளவும் சந்தேகம் தோன்றவில்லை. தாங்கள் முன்னால் மிகவும் தாழ்ந்த நிலையில் இருக்கும் நான் செய்த தவறுகளை மன்னித்தருளுங்கள் என்றார். ராமானுஜர் அப்படியே நம்பிகளின் காலில் விழுந்து விட்டார். அன்பிற்குரிய ஆசிரியரே, என்ன வார்த்தை சொன்னீர்கள்? தங்களைப் போல மகாத்மாக்கள் என்று இந்த சீடரிடம் மன்னிப்பு கேட்பதா? தாங்கள் எவ்வளோ சக்தி மிக்க வல்லவர் என்பதை தாங்களாலே அறிந்து கொள்ள முடியவில்லையே. உலகே உய்விக்கும் ஓம் நமோ நாராயண என்ற மந்திரம் தங்கள் திருவாயிலிருந்து வந்ததால் சக்தி பல மடங்கு பெற்றதாக இருந்தது. என்னை தங்கள் சீடனாக மட்டுமல்ல மகனாக நினையுங்கள். தங்கள் தொண்டனாகவே நான் என்றும் இருப்பேன் என்றார். இந்த அரிய காட்சி கண்டு மக்கள் சிலை போல் நின்றனர். திருக்கோஷ்டியூர் நம்பி விடுவதாக இல்லை. ராமானுஜரே, தாங்கள் என் மகன் பொய்கை ஆழ்வானை உங்கள் சீடனாக ஏற்றுக்கொள்ளுங்கள் என்றார். குருவின் கட்டளை ஏற்று பொய்கை ஆழ்வானுடைய திருக்கோஷ்டியூரிலிருந்து ஸ்ரீரங்கம் புறப்பட்டார் ராமானுஜர். இச்சம்பவம் மூலம் வாசகர்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். விதை விதைத்தன்றே அது செடியாக மரமாகி காய் காய்த்து பழம் கையில் கிடைத்து விட வேண்டும் என்ற மனநிலையிலே நாம் இருக்கிறோம். எதையும் உடனே அடைந்துவிட முடியுமா என்றால் என ஆர்வம் இருக்கிறது. ஆனால் இறைவன் என்ன செய்கிறான்? செடி வளர ஒரு மாதம், மரமாக 2 மாதம், பூ பூத்து காயாக மாற 2 மாதம், பின் கனியாக மாற 1 மாதம் என நம்மை காக்க வைக்கிறான். அப்படியானால்தான் கனிக்கு மதிப்பு. நேற்று விதை விதைத்து என்று கனி என்றால் கனிக்கு எப்படி மரியாதை இருக்கும்? அதுபோல்தான் திருக்கோஷ்டியூர் நம்பியின் மூலமாக ஒரு விளையாடலை அந்த ரங்கநாதன் நிகழ்த்த காட்டியுள்ளான் என எண்ண வேண்டியுள்ளது. ஓம் நமோ நாராயணா என்ற அஷ்ட மந்திரம், ஓம் என்பது ஒரே எழுத்து. அஞ்ஞானிகளுக்கு மிக சாதாரணமாகப்பட்டிருக்கலாம். ஆனால் இதன் மதிப்பு என்ன என்பதை சம்பவம் நிகழ்த்ததன் மூலம்தான் உணர முடிகிறது. அதாவது கஷ்டப்பட்டுத்தான் எதுவும் கிடைக்குமே, அப்படி கஷ்டப்பட்டு கிடைக்கும் பொருளையே கடைசி வரை காப்பாற்ற வேண்டும் என்ற மனநிலை இருக்க வேண்டும். இதற்காகத்தான் குழந்தைகள் கேட்டவுடன் எதையும் வாங்கி கொடுத்துவிடக்கூடாது. அவர்களுக்கும் பொருளின் மதிப்பையும் உணர்த்த வேண்டும். அப்படியால்தான் அவர்கள் நீண்ட நாள் பாதுகாக்க வேண்டும் என்ற உணர்வு அவர்களுக்கு வரும். எதிர்கால வாழ்க்கையை பழக்கம் பெரிதும் உதவும். இதை இன்னும் சில சம்பவங்கள் மூலமாக ராமானுஜர் எடுத்து காட்டியுள்ளார். ஒருமுறை ராமானுஜன் சீடர் கூரத்தாழ்வான் ஒரு ஸ்லோகத்துக்கு பொருள் கேட்டு கேட்டார். எல்லாவற்றையும் தொடர்ந்து தானே கதியென சரணடைந்தால் எல்லா பாவங்களிலும் இருந்து விடுதலை பெறலாம் என்று பொருள் வரும் ஸ்லோகத்திற்கு விளக்கமே அவர் கேட்டது. ராமானுஜர் இதற்கு உடனடியாக விளக்கம் தரவில்லை. குரேஷா, நீ கேட்ட இந்த ஸ்லோகத்தின் பொருளை சொல்வதற்கு எனது குரு திருக்கோஷ்டியூர் நம்பி சில நிபந்தனை விதித்துள்ளார். அதற்கு கட்டுப்பட்டவர்களே இதை அறிய முடியும் என்றார் ராமானுஜர். குரேஷர் அந்த நிபந்தனை அவருடன் செய்யமெடுத்தார். குரேஷா, இதன் பொருள் அறிய விரும்புவோர் ஒரு வருட காலம் ஐம்புலன்களை அடக்கி சிறிதும் ஆணவமின்றி குருவுக்கு தொண்டு செய்ய வேண்டும். அவரே இதன் பொருள் அறிய முடியும் என்றார். அதற்கு ஆழ்வான், குருவே, நாங்கள் சொல்வதில் சிறிதும் சந்தேகம் இல்லை. வாழ்க்கை நிறைவேற்ற இன்னும் ஓராண்டு நான் வாழ்வேன் என்பதற்கு என்ன உத்தரவாதம் இருக்கிறது என்றார். அப்படியானால் நான் இந்த பொருளை அறிய முடியாமலே போய்விடுமே என்றால் சரி, இதற்கு பதிலாக காலத்தை குறைக்கும் மாற்று ஏற்பாடு இருக்கிறது. அதாவது ஒரு மாத காலம் பிச்சை எடுத்து வாழ வேண்டும். அப்படி செய்வது ஓராண்டு காலம் பொருள்நலத்திற்கு சமமாகும் ஒப்பாகும் என்றார் ராமானுஜர். கூரத்தாழ்வார் குருவின் சொல்லை ஏற்றார். ஒரு மாதம் பிச்சை எடுத்தார். பிச்சை எடுக்கும் இடங்களில் அவமானம் ஏற்பட்டு அதையெல்லாம் பொறுத்து கொண்டார். பொறுமையாக இருப்பவனே நினைத்து அடைய முடியும் என்ற தத்துவம் இதன் மூலம் நிரூபிக்கப்பட்டுள்ளது. ஒரு மாத காலம் பிச்சை எடுத்து வாழ்க்கையை வாழ்ந்த பிறகு ராமானுஜ பொருளை உபதேசித்தார். இதன் பிறகு ராமானுஜரின் மற்றொரு சீடரும் ஒருவருமான முதலியாண்டான் இந்த ஸ்லோகத்தின் உட்பொருளை அறிய ராமானுஜரை அணுக வந்தார். ராமானுஜர் அவருக்கும் வைத்தவற்றை கிழமையாக இருந்தது. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ராமானுஜருடைய ஒவ்வொரு அனுபவங்களும் நம்முடைய வாழ்க்கை தரம், வாழ்க்கை எதை எப்படி பெற வேண்டும், எதை எப்படி பெற்றால் எவ்வளவு நமக்கு கிடைக்கும் என்பதை உணர்த்துவதற்காகவே அவர் மூலம் நம்ம இந்த உலகிற்கு ஒரு பாடம் புரிந்து கொள்வோம், புரிந்து வாழ்வோம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக.